பாஜக இருந்துகிட்டு நீங்க அதிமுக சப்போர்ட் பண்றதுக்கு பேசாம டைரக்டா அதிமுக கட்சியில இணைஞ்சிடலாமே. இப்படிதாங்க K.P ராமலிங்கம் அவர்களை பார்த்து எல்லாருமே சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பத்தி தாங்க வந்து பார்க்க போறோம். இப்ப K.P ராமலிங்கம் அவர்கள் பேசின விஷயம் தான் சோசியல் மீடியால பயங்கர வைரலா வந்து ஷேர் ஆகிட்டு இருக்கு. அதுல அவர் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை அவர்களை இன்டைரக்டா தாக்கியிருக்காருங்க. அதான் அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, இப்ப நம்மளே ஒரு கடையில ஒரு ஓனர் கிட்ட வேலை செய்யறோம். அந்த கடையை விட்டு வெளியே வந்து தனி கடை ஆரம்பிச்சு அந்த தனி கடை போனியே ஆகல அப்படின்னா நம்ம திரும்ப அந்த ஓனர் கிட்ட போய் வேலை செய்யும் போது அந்த ஓனர் என்ன வேலை சொல்றாரோ அதை தானே செய்ய முடியும். பொட்டலம் போட சொன்னா பொட்டலம் தான் போடணும். அதை விட்டுட்டு நான் முன்னாடி கேஷியரா இருந்தேன், அந்த மாதிரி வேலையை தான் பண்ணுவேன் அப்படின்லாம் அவர்கிட்ட போய் சொல்ல முடியுமா? இதே மாதிரிதான் அரசியல்ல ஒரு சில விஷயங்களை புரிஞ்சுக்கணும். டைரக்டா தலைவரானவங்களுக்குலாம் இது புரியவே புரியாது. அவங்க என்னடானா பத்து பேரை சோசியல் மீடியால வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த ஒரு விஷயத்த கிளீனா புரிஞ்சுக்கணும் அப்படின்னு இது மாதிரி அண்ணாமலை அவர்களை இன்டைரக்டா தாக்கி விமர்சனம் பண்ணிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு விஷயத்துக்கு தான் அண்ணாமலையோட ஆதரவாளர்கள் கொந்தளிச்சு போய் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா, ஏங்க நீங்க சொன்ன மாதிரி தனிக்கடை ஆரம்பிச்சோன்னே வச்சுக்குவோம், அந்த தனிக்கடை என்ன சரியா ஓடாமையா போச்சு? ஓனருக்கு ஈக்குவலா வந்து ஓட்டு வாங்கினாங்களா இல்லையா? இதை பார்த்துட்டு அந்த ஓனர் என்ன பண்ணாரு, அந்த கடைக்கு வேலை செய்ய வந்து நம்மளை கூப்பிடல, பார்ட்னரா தான் வந்து கூப்பிட்டாரு. பார்ட்னரா போகும்போது ஓனர் கிட்ட போய் கையை கட்டி, ஐயா நீங்க எந்த வேலை சொன்னாலும் செய்யற ஐயா அப்படின்னு சொல்லிட்டு கூனி குறுகியா நிக்க முடியும்? பார்ட்னர் எப்படி இருக்க முடியுமோ அதே மாதிரி தானே வந்து இருக்க முடியும். அப்படிதானே வந்து இருக்கணும். அதை விட்டுட்டு ஓனர் கிட்ட போய் அடிமையா இருங்க அப்படின்னு சொன்னா எப்படி பஸ் இருக்க முடியும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அது அந்த ஓனரோட ஒரிஜினல் கடையே கிடையாது. அவருக்கே இடையில நடந்த பஞ்சாயத்துல தான் அந்த கடையே வந்து கிடைச்சிச்சு. ஒரிஜினல் ஓனர் இல்லாம இப்படிலாம் வந்து பேசுனா யாருக்கு தான் கோவம் வராது? இப்ப இதுலயே ஒரு சில பேர் என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, பாவங்க இவரை சொல்லி என்ன குத்தம் இருக்கு, ஏன்னா பாஜக நின்ன எல்லா இடங்கள்லயும் நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்தாங்க. ஆனா இவர் வந்து நாமக்கல் தொகுதியில வந்து நின்னாரு. ஆனா எவ்வளவு ஓட்டு வாங்கினாரு? வெறும் ஒன்பதே பர்சன்டேஜ் தான் வந்து வாங்கினாரு. இதை பார்த்துட்டு அவர் என்ன முடிவு பண்ணிருப்பாரு, எப்பா நம்ம இருந்து ஒன்னும் கட்சியை வளர்க்க முடியாது, அதனால நமக்கு மத்த கட்சி ஏதாவது சப்போர்ட் பண்ணாதான் நம்ம ஒரு எம்எல்ஏ பதவியாவது வாங்க முடியும்னு சொல்லி இந்த மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. ஆனா இது மாதிரி அண்ணாமலை அவர்கள் பேசணும்னு சொல்லிட்டு அவசியமே இல்லை. அண்ணாமலை அவர்கள் மத்தவங்களுக்கு கூணு கும்பிடு போடணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இப்ப பாஜக மத்த இடங்கள்லாம் ஆட்சியில இருக்காங்க அப்படின்னா அவங்க கூட்டணி கட்சியை நம்பி ஆட்சியை பிடிச்சாங்க. அவங்க கடினமான உழைப்பை போட்டு பயங்கரமான எஃபோர்ட்டை போட்டாங்க. இதனாலதான் பல இடங்கள்ல வந்து பாஜக ஆட்சியில வந்து இருக்காங்க. அதே மாதிரி அண்ணாமலை அவர்களும் தமிழகத்துல எக்கச்சக்கமான உழைப்பை போட்டு எவ்வளோ எஃபோர்ட்டை போட்டிருக்காரு. அந்த அளவுக்கு அவர் கடினமான உழைப்பை போட்டனாலதான் இன்னைக்கு அவர் தலைவர் பொறுப்புல இல்லைன்னா கூட அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவா அத்தனை பேர் வந்து நிக்கிறாங்க. அவருக்குன்னு சொல்லிட்டு இம்புட்டு கூட்டம் கூடும் போது ஒரு சில பேருக்கு வயிறு எரியத்தானே வந்து செய்யும். அந்த வயித்தெரிச்சலா தான் இவர் இப்படி காட்டுறாரு அப்படின்னு K.P ராமலிங்கம் அவர்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.